அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் பாடம் Arivuttum tholaikaatchi Seidhigal இந்த பாடத்தோட பாடப்பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் சரியான விடையை தெரிவு செய்வோமா, இதை பற்றி பார்க்க போகிறோம். விமானம் பறப்பது பற்றிய செய்தியை டேஷ் வாயிலாக இளவரசி அறிந்து கொண்டாள். கணினி, கணினினா கம்ப்யூட்டர். தொலைக்காட்சி, தொலைக்காட்சினா டெலிவிஷன். வானொலி, வானொலினா ரேடியோ. அலைபேசி, அலைபேசினா செல்போன். எதன் மூலம் அறிந்து கொண்டாள்? இளவரசி செய்தியை தொலைக்காட்சி மூலம் அறிந்து கொண்டாள். ஆர்வம் இச்சொல்லின் பொருள் என்ன? வெறுப்பு, மறுப்பு, மகிழ்ச்சி, விருப்பம். ஆர்வம், ஆர்வம்னா விருப்பம் என்பது பொருள். உயரம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? குட்டை, நீளம், நெட்டை, நீண்ட. உயரம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் குட்டை. தொலைக்காட்சி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தொலை பிளஸ் காட்சி, தொல்லை பிளஸ் காட்சி, தொல்லைக் பிளஸ் காட்சி, தொல் பிளஸ் காட்சி. தொலைக்காட்சி இந்த சொல்ல பிரித்து எழுதணும்னா நமக்கு தொலை பிளஸ் காட்சி என்று கிடைக்கும். குறுமை பிளஸ் படம் இதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? குறுப்படம், குறுமைப்படம், குறும்படம், குறுகிய படம். குறுமை பிளஸ் படம் சேர்த்து எழுதுனா நமக்கு குறும்படம் என கிடைக்கும்.
அடுத்து நம்ம வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, பூங்குழலியும் இளவரசியும் வானத்தில் எதை கண்டனர்? பூங்குழலியும் இளவரசியும் வானத்தில் விமானத்தை கண்டனர். வானில் பறக்கும் விமானம் எதனால் பாதிக்கப்படாது என்று இளவரசி கூறினாள்? வானில் பறக்கும் விமானம் புயல், மேகமூட்டம், இடி, மழை போன்றவற்றால் பாதிக்கப்படாது என்று இளவரசி கூறினாள். இளவரசி தொலைக்காட்சியில் என்னவெல்லாம் பார்த்ததாக கூறினாள்? தொலைக்காட்சியில் பொம்மை படங்கள், விளையாட்டு நிகழ்ச்சிகள், செய்து பார்ப்போம் போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகளை இளவரசி பார்த்ததாக கூறினாள். பறவைகளின் ஒலிகளை அறிந்து கோடிட்ட இடங்களை நிரப்புவோம். காகம் கரையும், மயில் அகவும், கிளி பேசும், ஆந்தை அலறும், சேவல் கூவும். பொருத்தமான சொல்லால் நிரப்புவோம். சொற்கள் அவர்கள், அவன், அவள், அவை, அது. ஒளிர்மதி தோட்டத்தில் பூ பறித்து கொண்டு இருந்தாள். அவள் கையில் ஒரு பூக்கூடை இருந்தது. இங்க நம்ம அவள்னு எழுதணும். ஏன்னா ஒளிர்மதி ஒரு பெண் குழந்தை. அவை பார்ப்பதற்கு அழகாக இருந்தன. இங்க அவை என்பது பொம்மைகளை குறிக்கிறது. ஒளிர்மதி பொம்மையின் தலையில் செம்பருத்தி பூ வைத்தாள். அது சிவப்பு வண்ணத்தில் அழகாக இருந்தது. இங்க அது என்பது செம்பருத்தி பூவை குறிக்கிறது. பிறகு அவர்கள் மாமர ஊஞ்சலில் விளையாடினார்கள். இங்க ரெண்டு பேர் விளையாடுறனால அவர்கள்னு எழுதணும்.
தவளை ஒன்று மிகவும் உடல் நலம் குன்றி இருந்தது. அதன் குட்டி தவளை தன் தாயை காப்பாற்ற நினைத்தது. மாலை நேரம் முடிவதற்குள் மலைமேல் ஏறி மூலிகை கொண்டு வர நினைத்தது. அந்த மலையில் ஏராளமான பாம்புகள் வாழ்ந்து வந்தன. பாம்புகளால் தனக்கு தீங்கு நேரிடும் என்று நினைத்தது குட்டித்தவளை. தன் அறிவை பயன்படுத்தி சென்றால்தான் மாலைக்குள் திரும்ப முடியும் என்று நினைத்தது. மலையில் ஏறத் தொடங்கியதும் அந்த குட்டித்தவளை பேசத் தொடங்கியது. முன்னே செல்லும் பருந்தாரே, பின் பெரிய கிரியாரே மெல்ல வருகிறார், சற்று பொறுத்தே செல்லுங்கள் என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே சென்றது. பாம்புகள் குட்டித்தவளை கூறுவதைக் கேட்டு ஓடி ஒளிந்து கொண்டன. குட்டித்தவளை தன் கூர் சிந்தனை திறனால் காலம் கடத்தாமல் விரைந்து சென்று மூலிகையை கொண்டு வந்து தன் தாயை காப்பாற்றியது. இப்போ நாம் வினாக்களுக்கு விடையளிக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உடல் நலம் குன்றிய நிலையில் எது இருந்தது? இதுக்கு விடை, தவளை ஒன்று உடல் நலம் குன்றிய நிலையில் இருந்தது. அடுத்து செகண்ட் கொஸ்டின், குட்டி தவளை தனக்கு யாரால் தீங்கு ஏற்படும் என நினைத்தது? இதுக்கு விடை, மலையில் உள்ள பாம்புகளால் தனக்கு தீங்கு ஏற்படும் என குட்டி தவளை நினைத்தது. தேர்ட் கொஸ்டின், குட்டி தவளை தன்னை காப்பாற்றிக் கொள்ள எந்தெந்த பெயர்களை கூறியது? இதற்கு விடை, குட்டி தவளை தன்னை காப்பாற்றிக் கொள்ள பருந்து, கீரி ஆகியவற்றின் பெயர்களை கூறியது. ஃபோர்த் கொஸ்டின், குறித்த நேரத்திற்குள் ஒரு செயலை செய்து முடிப்பது எதை குறிக்கும்? பணிவு, காலந்தவிர்க்காமை, நேர்மை. இதற்கு விடை காலந்தவிர்க்காமை.
அடுத்து நாம் சரியா தவறா பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை அருகே அமர்ந்து பார்க்கலாம். தவறு, பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்கக்கூடாது. செகண்ட் கொஸ்டின், வெண்மேகங்களால் மழை பொழியும். தவறு, ஏன்னா கருமேகங்களால் தான் மழை பொழியும். தேர்ட் கொஸ்டின், இடி மின்னலின் போது மரத்தடியில் நிற்கக்கூடாது. சரி, ஏன்னா அது உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஃபோர்த் கொஸ்டின், புயல் அடிக்கும்போது மீனவர்கள் கடலுக்குள் செல்லலாம். இதற்கு விடை தவறு, ஏன்னா அது அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. அடுத்து நம்ம ஜென்ரல் நாலேஜ் அறிந்து கொள்வோம். தொலைக்காட்சியை கண்டறிந்தவர் யார்? ஜான் லெகி. பெயர்டு விமானத்தை கண்டறிந்தவர்கள் யார்? Albert Wright, Wilbur Wright. Right வானொலியை கண்டறிந்தவர் யார்? மார்க்கோனி. சிந்திக்கலாமா? அடுத்து இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உன் பொருளை நீ எவ்வாறு பாதுகாப்பாய்? நான் எனது பொருள்களை எப்போதும் அவற்றிற்குரிய பெட்டிகளில் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். தேவையான நேரத்தில் எடுத்து பயன்படுத்திவிட்டு மீண்டும் பத்திரமாக பெட்டிகளில் வைத்து விடுவேன். தொலைக்காட்சியின் நன்மைகளை பற்றி உம் சொந்த நடையில் கூறுக. சொற்பொழிவு, இசை, நாடகம் போன்றவற்றை நேரில் கண்டு களிக்கலாம். வீட்டில் இருந்து கொண்டே பல வேலைகளின் நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ள முடியும். பல நாடுகளின் இயற்கை காட்சிகள், மிருகங்கள், பறவைகள் ஆகியவற்றை நேரில் பார்ப்பது போன்று கண்டு மகிழலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.